குடியாத்தம் அடுத்த கொண்டசமுத்திரம் பஞ்சாயத்தில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த கொண்டசமுத்திரம் பஞ்சாயத்தில் சிறப்பு கிராம சபா கூட்டம் பஞ்சாயத்து அலுவலகம் அருகில் நடைபெற்றது. பஞ்சாயத்து தலைவர் அகிலாண்டேஸ்வரி பிரேம்குமார் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம் கலந்து கொண்டு தமிழக அரசின் திட்டங்கள் மற்றும் அதில் பொதுமக்கள் எவ்வாறு பயன்படுவது உள்ளிட்டவை குறித்து பேசினார். மேலும் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் பயணிகள் பயன்பெறுதல் குறித்தும் கிராம மக்களுக்கு எடுத்துரைத்தல் செய்தார். இதில் ஒன்றிய குழு உறுப்பினர் இமயகிரி பாபு, பிரேம்குமார், ஊராட்சி குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர்.